இன்றைக்கி நம்ம சுவையான கல்யாண வீட்டு narthangai thokku எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், ஒரு ரெண்டு நார்மல் சைஸான narthangai எடுத்துருக்கிறேன். ஒரு பவுல் நிறைய சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், சர்க்கரை ஒரு சின்ன துண்டு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, வத்தல் பொடி, இது உப்பு. இப்போ இது சுவையான கல்யாணி வீட்டு narthangai thokku எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், narthangai நம்ம இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் இந்த பச்சை மிளகாயை மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ சின்ன வெங்காயத்தை மிக்சியில் போட்டிருக்கிறோம். அப்புறம் பச்சை மிளகாயை மிக்சியில் போட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கணும். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறோம். இப்போ தண்ணி இல்லை, காஞ்சிடுச்சு, நல்லா சூடாகிட்டு பாத்திரம். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. ஒரு மூணு ஸ்பூன் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ இந்த கடுகை போடுவோம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிட்டே இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்குது. இப்போ அந்த கருவேப்பிலையும் அதில் போட்டுருவோம். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய narthangai அதில் போடுவோம். narthangai போட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்தால வந்து நம்ம மிக்சியில் அடித்து வச்சிருக்கக்கூடிய வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு அடித்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு போட்டுருவோம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி எடுத்து அதை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்தலாம். மொத்தம் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் உப்பை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு. கடைசியில் நம்ம பார்த்துட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்ட பிறகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வத்தல் பொடி போடுறோம். நம்ம இதில் சர்க்கரையும் சேர்ப்போம். அதனால் கொஞ்சம் நம்ம காரம் ஜாஸ்தியாக இருந்தாலும் நமக்கு சர்க்கரை சேர்க்கும்போது ருசியும் வரும். கல்யாண வீடு மாதிரி இந்த thokku நமக்கு ருசி வந்துடுவாங்க. இப்போ வத்தல் பொடியெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கி விட்டாச்சு. இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம், பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம். பாருங்கள், அழகாக நல்ல அழகாக வெந்து வந்திருக்குது. இப்போ இந்த narthangai நீங்கள் அந்த பார்த்தாலே தெரியும் அந்த வெந்திருக்கக்கூடிய பக்குவம். பாருங்கள், அந்த தோல் வந்து அழகாக வெந்து வந்துருச்சு. அந்த தோல் வந்து பச்சை கலரில் இல்லாமல் பாருங்கள், அழகான டா ஒரு மாதிரி வித்தியாசமாக தெரியும், நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ narthangaila நல்லா அழகாக வெந்து மசாலாலாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சம் சர்க்கரை நம்ம அதில் போட்டு கிளறி எடுத்துட்டா சுவையான கல்யாண வீட்டு narthangai நமக்கு ரெடி ஆயிருங்க. இது வந்து காரமும் இனிப்பும் சேர்ந்த அந்த கல்யாண வீட்டில் வைப்பாங்களோ அந்த narthangai thokku தான் நம்ம இப்போ பண்ணியிருக்கிறோம். இதை ஒரு கிண்ணியில் நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைப்போம். பாருங்கள், சுவையான கல்யாண வீட்டு narthangai thokku ரெடி ஆயிடுச்சுங்க.